ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவாவது இது நடக்கும்னு நான் சொல்லியிருக்கேன்ல, அதுக்கு பின்னாடி இதுவும் நடக்கும். காஃபி தான் போட்டிருந்தாங்க. அது எவ்வளோ மெஸ்ஸியாக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். இதுக்கு நம்மளே போட்டுக்கலாம் அப்படின்னு தான் தோணும். பட் என்ன பண்ணுறது. அப்புறம் இன்றைக்கி காலையில் எழுந்தோடனே பசங்க கொஞ்சம் விளையாடிட்டு இருந்தாங்க. லேட்டாக தான் எழுந்தோம், விளையாடிட்டு இருந்தாங்க. பெரிய பாப்பாவே இன்றைக்கி பூவும் பறிச்சுட்டாங்க. காலையில் டிஃபன் எல்லாம் முடிச்சுட்டு நானும் சின்ன பாப்பாவுமே கிளம்பி கடைக்கு போயிருந்தோம்.
கடை இது கறிக்கடை.
மட்டன் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் பெட்ரோல் போட்டுட்டு இது வந்து சிக்கன் ஸ்டால். இன்றைக்கி வீடியோகிராஃபர் வந்து பொற்குழலி தான். அவங்க தான் வீடியோ எடுத்தாங்க. அவங்க தான் எங்களோட கடைக்கு வந்துட்டு இருந்தாங்க. சிவகாமி வந்து சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக சிக்கன் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போயிருந்தோம். அங்கே வெளியில் போனாலே பொற்குழலிக்கு வந்து பசி எடுத்துக்கும். அது எவ்வளோ தூரமாக இருந்தாலும் சரி பசி எடுத்துக்கும். ஸோ அவங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்க, பப்ஸ் வாங்கி கொடுத்துட்டு நான் வந்து ஒரு கோலி சோடா
ஹாய், என்னத்துக்கு எடுக்கிற வீடியோ?
நாங்கள் யூடியூபர்னா அப்படிதாம்மா எல்லாத்தையும் காமிக்கிறது அப்படிதான் எடுப்போம்.
அப்படியா? என் வீட்டுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து தரத்தெல்லாம் எடுப்பீங்க.
ஆமாம் எடுப்போம்.
ம்.
அது போஸ்ட் கொடுக்குது பாரு, வாங்கி வச்சுட்டாங்க அம்மா.
சிக்கன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க பொற்கோழி.
வந்து மட்டன் பிரியாணி செய்யலான்ட்டு. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து gillibriyani செய்ய போகிறோம். எப்படி செய்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சிக் மட்டன் நல்லா கழுவி எடுத்துகிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, உப்பு போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம்.
ஸோ இந்த குற்றம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், உங்கள் வீட்லேயும் இப்படி தானான்னு சொல்லுங்கள்.
முட்டை வாங்கிட்டு வர சொன்ன குற்றம் இங்கே பாருங்கள், எத்தனை முட்டை உடஞ்சதுன்னு தெரில, பிரித்து பார்த்தா தான் தெரியும்.
முட்டை எது கூழ் எதுன்னே தெரில. இப்போ இதை கண்டுபிடிச்சி எடுக்கிறோம்.
உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லுங்கள். முட்டை வாங்கிட்டு இன்றைக்கி வந்து சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா கரெக்டாக பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இன்னைய டேட்டில் தான் எங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆச்சு.
இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல்.
இன்றைக்கி வந்து என்கேஜ்மெண்ட் ஆனிவர்சரி, அதனால் சாக்லேட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி வாங்க மட்டன் பிரியாணி செய்யலாம், gillibriyani செய்யலாம். கிச்சனில் இருக்கிற ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே எண்ணெய் இல்லாமல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் விட்டு காஞ்சதுக்கப்புறம் எந்த நான் ஹோல் ஸ்பைசஸுமே போட மாட்டேன். டேரெக்டாக வெங்காயம் போட்டு வதங்கிட்டு அது வதங்குற கேப்பில் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு நாலு பழுத்த தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா ப தக்காளி வந்து குழஞ்சி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி போட்டு அதையுமே ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கு அப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த பவுட்ரை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது இந்த பிரியாணிக்கு வந்து ஃப்ளேவரே இந்த ட்ரை ரோஸ்ட் பண்ண பவுடர் தான். இதில் வந்து காஷ்மீரி சில்லி ரெண்டு எக்ஸ்ட்ராவாக நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஹோல் ஸ்பைசஸ்லாம் உங்கள் இஷ்டம் தான். இந்த கிளாஸில் தான் நான் அரிசி அளந்து எடுத்திருக்கேன். அதனால் இந்த கிளாஸ்லேயே நான் தண்ணி அளந்துக்கிறேன். அரிசி வந்து அஞ்சு கிளாஸ் எடுத்திருந்தேன். தண்ணி வந்து ஏழு கிளாஸ் வைப்பேன் யூஸ்வல் பிரியாணிக்கு. இதுக்கு வந்து எட்டு கிளாஸ் வச்சுக்கலாம். அப்புறம் உப்பு செக் பண்ணிவிட்டு மறுபடியும் உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் மிளகா பொடி போட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அப்புறம் தயிர் ஒரு மூணு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். நான் எலுமிச்சம்பழம் சேர்க்கல, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்குங்க. அரிசி நல்லா கழுவி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ட்ரை பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே நல்லா ஒரு கலர் கலரிட்டு அப்படியே நீங்கள் குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டுங்க.
மூணு விசில் விட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் அப்படியே திறந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிரியாணி ரெடி ஆகிடும். யூஸ்வல் பிரியாணி செய்ய வந்து அது குழஞ்சிருச்சுன்னா அதுக்கு நம்ம கில்லி பிரியாணி பேர் வச்சு கூட சர்வ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் நல்லா பஞ்சு மாதிரி வந்து வந்திருந்தது. அப்புறம் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு முட்டை தான் பாயில் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் ஆனியன் ரைத்தா. சண்டே ஸ்பெஷலாக உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்க அப்படின்றது எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் போல் திருவக்கரைக்கு கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அங்கே வந்து இடி உரல் கல், அந்த மேல் கல் உடஞ்சிருச்சு என்கிட்ட. அதனால் அது மட்டும் வாங்கிட்டு அப்புறம் கோயிலுக்கு போயிட்டோம்.
அப்பா அது மட்டும் ப்ளீஸ்.
கோயிலுக்கு போயிட்டு அம்மன் கோவில் தான் இது.
அப்பா இது மட்டும் ப்ளீஸ்.
நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பாப்பா அங்கே காதில் ஏதோ ஓதிட்டுருக்கா, நந்தி காதில் சொன்னால் நடக்கும் அப்படின்றதுக்காக.
ஆரம்பிச்சிடலாம்.
அப்படி வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி சண்டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.